நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயம். எல்லாம் வல்ல ஸ்ரீ வாராகியம்மன் திருவடி சரணம். உலகத்தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் உங்கள் சுசிரி ராஜ கணபதியின் அன்பான வணக்கங்கள். இன்றைய பதிவில் Viruchigam rasi kettai நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, எந்த இடத்தில் யாரிடம் விழுந்தால் எழ முடியாது, இழந்தால் பெற முடியாது. இன்றைய பதிவில் பார்க்க போறோம். உங்களுடைய பணம், உங்களுடைய நேரம், உங்களுடைய சொத்தை பாதுகாக்கணும்னா கண்டிப்பா இந்த பதிவை பார்க்கறது அவசியம் உங்களுக்கு. ஸோ அதே போல இது கோச்சார பலன் இல்லைங்க, நல்லா புரிஞ்சுங்க. உங்களுடைய ராசிப்படி, உங்களுடைய நட்சத்திரப்படி, உங்களுடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய பலன்கள், சரிங்களா? ஸோ இது அவசியம் தெரிந்து வைத்துக் கொள்ள வேண்டியது கண்டிப்பா, ஓகேங்களா? ஸோ பதிவை ஃபுல்லா பாருங்க. மேலும் நம்ம சேனல்ல ஏற்கனவே Viruchigam rasi kettai நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு rahu ketu peyarchi பலன்கள் மற்றும் guru peyarchi பலன்களை பதிவிட்டாச்சு. பார்க்காதவங்க சேனலை பாருங்க, கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருக்கும். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட தர பெல் ஐக்கான பிரஸ் பண்ணிட்டு பக்கத்துல ஒரு ஆளுன்ற மாதிரி தவறாம செலக்ட் பண்ணிச்சுங்க. அப்படின்னா நான் பதிவிடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷனாக வந்து சேரும். Viruchigam rasi kettai நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, ஸோ Viruchigam ராசிக்கு அதிபதி செவ்வாயாக இருந்தாலும் kettai நட்சத்திரத்திற்கு அதிபதி புதன் பகவான். ஸோ வார்த்தையிலும் சரி வாழ்க்கையிலும் சரி ரொம்ப கணக்கு போட்டு வாழக்கூடியவர்கள் இந்த kettai நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள், சரிங்களா? ரொம்பவும் தனக்குன்னு ஒரு ரூல் கண்டிப்பா இவர்கள் போட்டு வைத்த வழங்குவீங்க, வாழ்வீங்க. ஸோ அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஸோ அந்த ரூலை யார் பிரேக் பண்ணாலும் உங்களுக்கு பிடிக்காது. ஸோ நேர்பட பேசக்கூடியவர்கள், ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டு இருக்கக்கூடியவர்கள். அதனால யாரிடம் எந்த ஒரு குற்றம் குறை இருந்தாலும் அதை நேரடியாக வெளிப்படுத்தக்கூடியவர்கள். அதனால தான் அந்த kettai நட்சத்திரக்காரங்களுக்கு நண்பர்கள் அமைவதும் குறைவு. ஸோ பெரிய அளவு நட்பு வட்டாரமும் பெரிய அளவு உறவுகளுடைய பழக்க வழக்கமும் இவங்களுக்கு குறைவாகத்தான் இருக்கும். சரி, அப்படிப்பட்ட உங்களுக்கே வாழ்க்கையில் சில சம்பவங்கள், சில நபர்களிடமிருந்து யோகங்களும் அதே நேரத்துல பாதகங்களும், கஷ்டங்களும் அதே இடத்துல நஷ்டங்களும் அதே இடத்துல லாபங்களும் ஏற்பட வாய்ப்புண்டு. ஸோ அப்படிப்பட்ட சம்பவங்கள், அப்படிப்பட்ட நபர்கள் யார் அப்படின்றத பார்ப்போம். ஸோ முதல்ல இந்த Viruchigam ராசியை பொறுத்தவரை ராசிநாதன் செவ்வாய் கடக ராசியான 9ஆம் வீட்டுல நீசம் அடைகிறார், பலம் இழந்து போகிறார். அதே போல நட்சத்திராதிபதி கேட்டைக்கு நட்சத்திராதிபதி யாருன்னா புதன். அவர் 5ஆம் வீடான மீனத்தில் நீசம் அடைகிறார், பலம் இழந்து போகிறார். நீசம்னா அங்கதான் ஒண்ணுமில்லாம ஆகிறது. அப்ப இந்த kettai நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த 5ஆம் வீடு ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ 5ஆம் வீடுன்றது ஃபர்ஸ்ட் காதலை குறிக்கும். அப்ப இந்த kettai நட்சத்திரக்காரங்களுக்கு காதலால் ஒரு ஏமாற்றம், காதல் தோல்வி ஏற்பட வாய்ப்புண்டு. காதலால உங்களுடைய பணம், நேரம், சொத்து போன்ற விஷயங்கள் விரயமாறதுக்கு சான்சஸ் இருக்கு, சரிங்களா? ஸோ அதுல எப்பவுமே ஒரு கவனத்தோடு இருந்து கொள்வது நல்லது. அடுத்து பிள்ளைகளுக்காக ஒரு ஆடம்பர செலவுகள் அல்லது Kulanthai bakiyam பெறதுக்காகவே ஒரு செலவு, சரிங்களா? அல்லது பிள்ளைகளால சில இடத்துல இழப்புகளும், உங்க பிள்ளைங்க சில இடத்துல ஏமாந்து விடுவாங்க நீங்க சேர்த்து வச்ச சொத்து பணத்தை, அப்படி பண்றதுக்கு வாய்ப்பு உண்டு இங்க. ஸோ அந்த விஷயத்திலும் கவனத்தோடு இருந்துக்கிறது உங்களுக்கு நல்லது. ஸோ பிள்ளைகளால் ஏற்படக்கூடிய பிரச்சனைக்கு நீங்க நேரகால செலவழிச்சு செலவழிச்சு அதனால ஏற்படக்கூடிய பிரச்சனை, சரிங்களா? அதே போல உயர்கல்வி, டிகிரி போன்ற பட்டப்படிப்பு, அதுல ஏதோ ஒரு தடை, அதுல ஏதாவது ஒரு அரியர் பிரச்சனை, அதுல ஏதாவது ஒரு சங்கடங்கள் ஏற்பட்டு அதுக்கு ஒரு செலவழிக்கிறது. அல்லது சினிமா ஆசைன்னு சொல்லலாம். ஸோ சினிமா ஆசை, செய்தி ஊடகங்கள் பிரபலமாகக்கூடியது, அல்லது கலைத்துறையில் ஏதாவது ஒரு சாதிக்கணுன்ற ஒரு ஆசை. ஸோ அதற்காக நேரத்தையும் பணத்தையும் நீங்க செலவழிப்பது, அதுல சில பேர் உங்களை ஏமாற்றுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. ஸோ இதுலலாம் பணம் காசு போட்டால் மீண்டும் உங்களுக்கு கிடைக்காது. சரிங்களா? ஸோ இதுக்கு அதிகப்படியாக வாய்ப்புகள் உண்டு. ஸோ இதற்கு அடுத்தபடியா இந்த ஐந்தாம் இடங்கிறது தெய்வ வழிபாடுகளையும் குறிக்கும். அப்போ தெய்வ வழிபாடுகளுக்கு மாந்திரிகம் சம்பந்தப்பட்ட விஷயத்திற்கு போன்ற விஷயங்களுக்கு அதிகமான முறையில் செலவு பண்றது, மாந்திரிகம் சம்பந்தமான விஷயத்திற்கு தெய்வ வழிபாடுகளுக்கு அதீதமான முறையில் செலவு பண்ணி அதனால உங்களுடைய பணத்தையும் நேரத்தையும் சொத்தையும் இழக்கிறது. ஸோ போன்ற விஷயங்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இங்கே உண்டு. அதே போல உறவில் மாமன் வழி உறவு மூலமாக சில பிரச்சனைகள், பாதகங்கள், சில நஷ்ட கஷ்டங்கள் உங்களுக்கு ஏற்படுறதுக்கு சான்சஸ் அதிகமான முறையில் உண்டு. சரிங்களா? ஸோ இதற்கு அடுத்தபடியாக மிக முக்கியமாக மீன ராசி அல்லது மீன லக்னத்தில் பிறந்தவங்க, இவங்க உங்களோட ஏதாவது ஒரு உறவாக அமைந்துட்டா இவங்க கிட்ட அல்லது அவங்களுடைய பிரச்சனையை சரி பண்றதுக்காகவே நீங்க வாழ வேண்டிய சூழ்நிலை உருவாகும். ஸோ அவங்களுக்காகவே நீங்க வாழக்கூடிய சூழல் உருவாகிரும். அவங்களுக்காகவே நீங்க சம்பாதிக்க வேண்டிய சூழல் உங்களுக்கு உருவாகிரும். ஸோ அவங்க கிட்ட உங்களுடைய பணம், நேரம், சொத்து அனைத்தும் போய்கிட்டே இருக்கும், இழந்துட்டே இருக்கும். அதே போல இந்த மீனராசி மீன லக்னத்துக்காரங்கிட்ட ஒரு சண்டையோ ஒரு கோர்ட்டு கேஸ் வழக்குகளோ உங்களுக்கு ஏற்பட்டுருச்சுன்னா தோல்வி உங்களுக்கு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு ரொம்ப ரொம்ப ஜாஸ்தி. சரிங்களா? ஸோ இதுல எப்பவுமே நீங்க கவனத்தோடு இருந்துக்கிறது நல்லது. இதற்கு அடுத்தபடியா உங்களுடைய விருச்சிக ராசிக்கு அதிபதியான செவ்வாய் கடகத்தில் 9ஆம் வீட்டில் நீசமடைகிறார், பலம் இழந்து போறார். அப்ப அந்த விருச்சிக ராசி கேட்ட நட்சத்திரக்காரங்களுக்கு 5ஆம் வீடு மீனம்ன்றதும் நீர் ராசி, விருச்சிக ராசியும் நீர் ராசி, 9ஆம் வீடான கடகமும் நீர் ராசி. அப்போ இவங்களுக்கு தண்ணியில கண்டம் சொன்னா அது ரொம்ப ரொம்ப பொருந்தும். ஸோ அப்படி நீர் சார்ந்த பிரச்சனைகள், உடம்புல நீர்ச்சத்து குறைவு அல்லது நீர்ச்சத்து அதிகமாயிருச்சு, இல்ல சிறுநீரக சம்பந்தமான பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு ரொம்ப ரொம்ப ஜாஸ்தி. இது முதல் விஷயம். ரெண்டாவது, வெளிநாடு வாழ்க்கை, வெளிநாடு யோகம், வெளிநாட்டில் ஒரு வேலை வாங்கி தரேன், வெளிநாட்டில் நான் செட்டில் ஆக போறேன், வெளிநாடு போய் நான் படிக்க போறேன், இப்படி வெளிநாடு சம்பந்தப்பட்ட வேலை தொழிலுக்காக சில விஷயங்கள் செஞ்சு அதுல இழப்புகள் ஏற்பட வாய்ப்புண்டு. வெளிநாடு தொடர்புடைய ஒரு business ஸ்டார்ட் பண்ணி அதுல பண இழப்புகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புண்டு. அல்லது வெளிநாட்டில் வேலை பார்க்குறவங்க அல்லது வெளிநாடு தொடர்புடையவங்க இவங்க கிட்ட பணம் காசு ஏமாறுவதற்கு வாய்ப்பு உண்டு. சரிங்களா? ஸோ இதற்கு சான்ஸ் உண்டு. அதே போல தந்தையினுடைய கடமைகளை நீங்க தூக்கி சுமந்துக்கிறது, தந்தை செய்ய வேண்டிய குடும்ப பொறுப்புகளை நீங்க தூக்கி சுமந்து அந்த பொறுப்புகளை நீங்க செய்யறது. ஸோ அதனாலேயே உங்களுடைய வாழ்க்கையை நீங்க வாழ்வதற்கு கொஞ்சம் லேட் ஆகும். சரிங்களா? ஸோ நீங்க உங்களுடைய பண சேவிங்ஸை சேர்த்து வைக்கிறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும். ஏன்னா தந்தை செய்ய வேண்டிய டியூட்டியை நீங்க செய்வீங்க உங்க குடும்ப உறவுகளுக்கு, அது கூட பிறந்தவங்களுக்காக இருக்கலாம். அப்படி செஞ்சு செஞ்சு உங்களுடைய பணம் நேரத்தை நீங்க விரயம் பண்ணுவீங்க. அதே போல தந்தையால் ஏற்பட்ட கடனோ தந்தையால் ஏற்பட்ட பிரச்சனைக்கோ நீங்க செவி சாய்ப்பது, நீங்க அதுக்கு போய் அந்த பிரச்சனை சரி பண்றதுக்கு உங்களுக்கு நேரம் சரியாகும். ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் தந்தை வழி உறவுகள் மூலமாகவும் சில பாதகமான பலன் ஏற்பட வாய்ப்புண்டு. ஸோ விருச்சிக ராசி கேட்டாங்க ரொம்ப ரொம்ப அதுல கவனத்தோடு இருந்துக்கணும். அடுத்து உங்களுடைய முதலாளி அல்லது உங்களுக்கு மேல் அதிகாரியா இருக்கக்கூடியவங்க உங்களுடைய முன்னேற்றத்திற்கு தடையாக இருப்பாங்க. அது நேரடியாவோ மறைமுகமாகவோ உங்களை வளர விட மாட்டாங்க, உங்களோட வளர்ச்சிக்கு தடையா இருப்பாங்க.
சரிங்களா? ஸோ உங்களுடைய முதலாளியாக இருக்கட்டும் அல்லது உங்களுடைய மேல் அதிகாரி, உள்ள மேல் அதிகார பதவியில் இருக்கக்கூடியவர்கள், ஸோ இவர்களால் இந்த பாதகமான பலன் உங்களுக்கு ஏற்பட வாய்ப்புண்டு. ஸோ அவங்க கிட்ட உங்களுடைய முயற்சியோ அல்லது உங்களுடைய ரகசியங்களோ சொன்னா கண்டிப்பா அது மிகப்பெரிய அளவு ஃபெயிலியர் தான் முடியும். ஓகேங்களா? ஸோ இதற்கு அடுத்தபடியா மிக மிக முக்கியமா சொல்லக்கூடியது இந்த விருச்சிக ராசி கேட்ட நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த புதன் என்கிற ஒரு கிரகம் கன்னி ராசியில உச்சமடைகிற 11ஆம் லாபஸ்தானத்துல. அப்போ எப்பொழுதுமே பணமாக பத்திரங்களாக உங்களுடைய வரவுகளை வருமானத்தை சேர்த்து வைப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுவும் சொத்து பத்திரங்களாக உருவாக்கி கொள்வது. அதனால தான் கேட்டையில பிறந்தா கோட்டை கட்டி வாழ்வார்கள் சொல்லுவாங்க. சரிங்களா? ஸோ அப்படி உங்களுடைய வருமானத்தை பணத்தை எப்பொழுதும் பத்திரமாக, அதாவது சொத்து பத்திரமா மாத்தி வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப உங்களுக்கு நல்லது. ஓகேங்களா? அது எப்போதுமே உங்களுக்கு யோகத்தை கொடுக்கும். ஓகேங்களா? இதற்கு அடுத்தபடியா எதையுமே அக்ரிமெண்ட் போட்டுங்க, கையெழுத்திட்டு ஒரு சாட்சியோட எழுத்துப்பூர்வமான ஒப்பந்தம், சாட்சிகள் கண்டிப்பா உங்களுக்கு தேவை. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி, அது வேலை, தொழில், சொத்து, கான்ட்ராக்ட் எதுவாக இருந்தாலும் சரி, எப்பவுமே ஃபாலோ பண்ணீங்க. ஸோ அடுத்தபடியா கடக ராசி அல்லது கடக லக்னத்தில் பிறந்தவர்கள், ஸோ இவர்கள் மூலமாகவும் உங்களுடைய பணம், நேரம், சொத்து விரயமாகவும் செலவாகிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஸோ இவங்க உங்க உறவுகளாக அமைஞ்சிட்டா இவங்ககிட்டையும் கொஞ்சம் கவனத்தோடு நீங்க இருக்கணும். ஸோ இந்த மீன ராசி அல்லது மீன லக்னம் அல்லது கடகராசி கடக லக்னத்தில் பிறந்தவங்க நேரடியாகவோ மறைமுகமாகவோ உங்களுடைய பணம், நேரம், சொத்து விரயமாகவும் செலவாகும். ஸோ அவர்கள் நல்லவர்களாகவே உங்களுக்கு இருந்தாலும் அவர்கள் செய்யக்கூடிய சிறிய தவறுகளால் உங்களுக்கு இந்த இழப்புகள் ஏற்படும். அல்லது அவங்க கஷ்டப்படுறாங்கிறதுக்காக அவங்களுக்காக நீங்க விட்டு கொடுத்து விட்டு கொடுத்து அவங்களுக்காக செலவு செலவு பண்ணி உங்களுடைய வாழ்க்கையை இழக்க வேண்டியது இருக்கும். ஸோ இது இயற்கையா நடக்கக்கூடிய அமைப்பு. அவங்க நல்லவர்களா இருந்தாலும் கெட்டவர்களாக இருந்தாலும் இது கண்டிப்பா நடக்கும். சரிங்களா? ஸோ இந்த நபர்களிடம் இந்த விஷயத்தில் நீங்க கவனத்தோடு இருந்துக்கிட்டீங்கன்னா உங்க பணம், நேர, சொத்து சேவிங்ஸ் ஆகும். கண்டிப்பானவர்கள் எந்த மாற்று கருத்து இல்லை. சரிங்களா? சரி, இப்படி இருக்கக்கூடிய விருச்சிக ராசி கேட்ட நட்சத்திரத்தில் பிறந்த நீங்க திருவெண்காடு சென்று புதன் பகவானை வணங்குவது எப்போதுமே உங்களுக்கு நல்லது. அதே போல சுவாமிமலை முருகப்பெருமான் உங்களுக்கு மிகப்பெரிய அளவு ஒரு நன்மையை கொடுக்கக்கூடிய ஒரு தெய்வமாக இருக்கும். சரிங்களா? ஸோ அந்த தெய்வத்தையும் கண்டிப்பா வணங்குங்க, கண்டிப்பா நல்லது நடக்கும். ஸோ நல்லது நண்பர்களே, நாம் இன்றைய விருச்சிக ராசி கேட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவருக்குரிய பலனை பற்றி பார்த்த நிச்சயமா உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்குன்னு பிடிச்சிருந்த லைக் பண்ணுங்க, நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் மறக்காமல் ஷேர் செய்யுங்கள். இதுவரை நம்முடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணீங்க, கூட தர பெல் ஐக்கான பிரஸ் பண்ணிட்டு பக்கத்துல ஒரு ஆளுன்ற ஆப்ஷன் தவறாமல் செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. மேலும் அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம். நல்லதே நடக்கும். நம்ம சிவாயும் எல்லாம் வல்ல ஸ்ரீ வாராகியம்மன் திருவடி சரணம்.